இலங்கையில திறக்கப்பட்டிருக்கிற Shell நிறுவனத்தின் முதலாவது எரிபொருள் நிரப்பு நிலையம். சர்வதேச எண்ணெய் மற்றும் எரிவாயு முன்னணி நிறுவனமான Shell தங்களோட முதலாவது எரிபொருள் நிலையத்தை கடந்த பிப்ரவரி மாதம் ஹம்பத்தலையில திறந்திருக்காங்க. இந்த Shell நிறுவனம் 80க்கும் மேற்பட்ட நாடுகள்ல 47,000க்கும் கூடுதலான நிலையங்களை கொண்ட உலகத்திலேயே மிகப்பெரிய எரிபொருள் நிரப்பு நிலையம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. 1960ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இலங்கைக்கு கூட முக்கியமா எண்ணெய் வழங்குனரா இந்த Shell நிறுவனம் தான் இருந்திருக்கு. அப்போதைய பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவங்க எண்ணெய் தொழிலை தேசியமயமாக்குனதன் காரணமா இலங்கையிலிருந்து இவங்க வெளியேறி இருக்காங்க. கிட்டத்தட்ட 6 தசாப்தங்களுக்கு பிறகு இலங்கைக்குள்ள மீண்டும் நுழைஞ்சிருக்காங்க இந்த Shell நிறுவனம். 2022ஆம் ஆண்டு இலங்கையில நிலவின எரிபொருள் பற்றாக்குறை, அதோட பொருளாதார சிக்கல் போன்ற சந்தர்ப்பங்கள்ல Shell போன்ற பெரிய நிறுவனங்கள் இலங்கைக்குள்ள வாராங்க. இவ்வாறு 2023ஆம் ஆண்டு ஜூன் மாசம் இலங்கை அரசாங்கம் Shell நிறுவனத்தோட நீண்ட கால ஒரு கைச்சாத்தையும் ஒப்பந்தம் செய்திருக்காங்க. இந்த Shell நிறுவனத்தின் உள்நுழைவு வெளிநாட்டு முதலீட்டை இலங்கையில வலுப்படுத்த உதவும் என்றும் எரிபொருள் பற்றாக்குறையை குறைச்சு விநியோகத்தை மேம்படுத்த உதவும் என்றும் பொருளாதார வல்லுநர்கள் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க.